அவர்களே, சமூக நலம் சார்ந்த பாடல்களை ஒரு கவிஞன் பாடும்போது, கடவுளிடம் பாடும்போது கூட எப்படிப்பட்ட பாடலை போட்டான் தெரியுமா? பட்டுக்கோட்டை ஒரு பாட்டை போட்டிருப்பான். கடவுள்கிட்ட போய் கேட்கிறான், அறம் காத்த தேவியே, குலம் காத்த தேவியே, நல்லறிவில் உருவமான ஜோதியே, கண் பார்த்தருள்வாயே அன்னையே அன்னையே. அவன் என்ன கேட்டான் தெரியுமா? பாரதி கேட்டான், நல்லதோர் வீணை செய்தே நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ என்று சொன்ன பாரதியினுடைய அடியை ஒற்றி அப்படியே வர்றான். எவ்வளவு அற்புதமாக சொன்னான் தெரியுமா? ஹே மாதா என் தாயே, உன் பாதம் நம்பினேன் அம்மா, சத்தியமே லட்சியமாய் சேவை செய்யவே சேவை செய்ய வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறான். இன்னைக்கு சாமிகிட்ட போய் என்ன பாட்டு எழுதுறான்? காதல் பாட்டு எழுதுறவன் போறான். சாமிகிட்ட என்ன கேட்கிறாங்க தெரியுமா? குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. வேற வேலையே கிடையாதுப்பா சாமிக்கு. என்ன பாட்டு எழுதுறான்? கவலை படாதே சகோதரா, கருமாரி காத்திருப்பா, காதலத்தான் வாழ வைப்பா, கவலைப்பட. ஏன்னா கடவுளுக்கு வேற ஜோலியே கிடையாதா? இவங்க உத்தரவு, இவங்க காதலிப்பார்களா, அதை கடவுள் வந்து காப்பாத்திக்கிட்டே இருக்கணுமா? என்ன நடுவர் அவர்களே, இப்படிப்பட்ட பாடல்களுக்கு வெக்காலத்து வாங்குகிறார் வெண்மணி என்றால், மூரா என்றால் வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். நிலையாமை தத்துவத்தை பற்றி கேவலப்படுத்திட்டு போயிருக்கிறார்.